ஒரு நாள் கைலாசத்தில் சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயகர், முருகன் எல்லோரும் ஒரு விழாவுக்காக கூடியிருந்தார்கள். விழாவிற்கு வந்த தேவர் பழம் ஒன்றை கொண்டு வந்தார். இந்த பழம் ஒரே ஒருவருக்குத்தான் கொடுக்கணும், அறிவிலும் அன்பிலும் சிறந்தவங்கத்தான் பெற வேண்டும் என்று சொன்னார். அதைக் கேட்டதும் முருகன் தூக்கத்திலிருந்தும் எழுந்தார். அப்படியா, நான் தான் அதற்குத் தகுதியானவன் என்றார். ஆனால் விநாயகரும் ஒரு புன்னகையுடன், நீ நல்லவன் தம்பி, ஆனா நம்ம அப்பா சொல்வது கேட்டாலே நமக்கு அறிவு வரும் என்றார். அப்பா சிவபெருமான் ஒரு சின்ன சோதனை வைத்தார். உங்கள் இருவருள் யார் முதலில் உலகை மூன்று முறை சுற்றி வருகிறார்களோ அவரே தகுதியாளர். முருகன் உடனே தன் மயிலில் ஏறி, நான் திருப்பதி, அயோத்தி, துவரகை எல்லாம் சுற்றி வரப்போகிறேன் என்று கிளம்பினார். ஆனால் விநாயகர் அவர் சும்மா அமர்ந்திருந்தார். தன் இரு கைகளை சிவபெருமானையும் பார்வதினையும் வணங்கி, என் உலகம் என் அப்பா அம்மாதானே என்று அவர்களை மூன்று முறை சுற்றி வந்தார். அதே நேரம் முருகன் உலகை முறை சுற்றி வந்து பார்த்தார். பழம் விநாயகருக்கு தந்துவிட்டார்கள். முருகனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. நான் உலகை முறை சுற்றி வந்து இருக்கேன், என் உழைப்பை யாரும் பாராட்டவே இல்ல என்று எண்ணினார். அவர் கவலையோடு கோபத்தில் பறந்து சென்று பழனி மலைக்கே போய்விட்டார். அங்கேயே தன் வேலை வைத்தார். ஒரு சிறிய குழித்திரையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் விட்டார். அப்பா சிவபெருமான், அம்மா பார்வதி இருவரும் வந்தார்கள். முருகா, நீதானே என் செல்லம் என்று மடியில் எடுத்து சமாதானம் செய்தார். ஆனால் முருகன் சொன்னார், யாமறிந்த ஞானம் எனக்கினி வேண்டா, பசிக்காயா பழம் தந்து பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள்? அதனால் அங்கேயே பழனி மலையில்தான் இருக்க முடிவு செய்தார். அதிலிருந்து முருகன் எங்கும் இல்லை. ஆனால் பழனி மலைக்கே போனோம் என்றால் அங்கேயே நம்ம முருகன் உள்ளார். பாலாகவும் பசுமையாகவும் பாசமாகவும் நமக்கு கட்சி கொடுக்கிறார். முருகனின் கோபம் ஒரு குழந்தையின் தூய்மையான உணர்வாகும். ஆனால் அந்த கோபம் அறிவாகவும் அருளாகவும் மாறுகிறது. பழனியில் அவர் தண்டாயுதபாணி என்ற அருளும் அமைதியும் நிறைந்த மூர்த்தியாக வாழ்ந்தார்.